நன்மையும் செல்வமும் Famous Astro சேனலின் ஆன்மீக ஜோதிட காலை நேர ஒளிபரப்பு. ஆன்மீக கேள்விகளுக்கு பதில் உண்டு. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றே தீருமே, ராமா என்னும் ரெண்டெழுத்தினால். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் நுடுங்கயலும் களப பூங்குவளை போதே. வணக்கம் அம்மா, சாப்பிட்டேன் மா. Good morning Ajay, good morning.
விருச்சிக ராசிக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரம். உங்களுக்கு குரு 5ஆம் பார்வையாக பார்க்காரு, ரொம்ப நல்ல நேரம். நீங்கள் முருகரை போய் 48 நாளைக்கு 3 நெய் தீபம் போட்டு கும்பிடுங்க. உங்கள் காரியம்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். விருச்சிக ராசிக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரம். நான் ராசி நாயகன் முருகர். முருகருக்கு போய் 3 நெய் தீபம் போட்டு செவ்வரளியால் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி 48 நாள் சக்ஸஸ் ஆயிரும். சரிங்களா? முருகன் துணை ஆன்லைன் ஷாப்பிங். ஆன்லைன் ஷாப்பிங் நீங்கள் செய்யுங்க. உங்கள் கல்லாப்பெட்டியில் ஒரு லெமன் போட்டு வைங்க. வீட்டில் வெள்ளிக்கிழமை உப்பு வாங்குங்க. வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் பணம் வச்சு எடுங்க. பணம் நல்லா சுரக்கும். வடகிழக்கு அறையில் தென்மேற்கு மூலையில் பணம் வச்சு எடுங்க. வாசல் நிலவில் 2 மயிலிறகு ஒட்டி வைங்க. சரிங்களா? உங்கள் பீரோவில் லாக்கரில் ஒரு வெள்ளை துணியில் உப்பு போட்டு முடிச்சு போல் கட்டி போட்டு வைங்க. பணம் பெருகும், தொழில் நல்லா நடக்கும். முருகருக்கு தவறாமல் நீங்கள் விளக்கு போடுங்க. பூஜை வைக்க முடியாட்டாலும் 3 நெய் விளக்கு தினம் போய் போடுங்க. 48 நாள் தொடர்ந்து போடுங்க. தொழில் நல்லா சூடு பிடிக்கும். சஷ்டி கவசம் பாட்டு வச்சு கேளுங்க. உங்கள் வண்டி வாகனத்தில் முருகர் ஸ்டிக்கர் ஒட்டி வைங்க. தொழில் நல்லா இருக்கும். சரிங்களா? நல்ல நேரம் வந்துட்டுது உங்களுக்கு, தொழில் நல்லா இருக்கும். முருகரை கும்பிடுறத நீங்கள் மறக்கவே மறக்காதீங்க. வெள்ளிக்கிழமை தோறும் பைரவரை போய் கும்பிடுங்க. தொழில் நல்லா நடக்கும். வணக்கம். 10 18 22 23 25 5 2 7. ஷாலினி, உங்களுக்கு உள்ள தெய்வம் விநாயகர். விநாயகரை போய் பிடிச்சிக்கோங்க. 48 நாளைக்கு 2 தேங்காய் எண்ணெய் தீபம் தவறாமல் போட்டுக்கிட்டே வாங்க. கவர்மெண்ட் ஜாபுக்கு நீங்கள் வந்து திங்கக்கிழமை தோறும் சிவனுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்யணும். செய்கிறீங்களா? வில்வத்தால் அர்ச்சனை திங்கக்கிழமை தோறும் செய்யுங்க. 84ன்னா வயசு என்னாச்சுமா? 90 16 41ஆச்சா? 41 வயசு ஆகிட்டு கவர்மெண்ட் ஜாபுக்கு வழி கிடையாது. நீங்கள் சொந்த தொழில் செய்யுங்க. சொந்த தொழில் தான் நடக்கும்.
10, 18, 22, 23, 25. விநாயகருக்கு நீங்கள் 48 நாள் 2 தேங்காய் எண்ணெய் தீபம் போடுங்க, உங்களுக்கு வழிகாட்டுவார். தொழில் தானே வந்து அமையும். 48 நாள் போடணும். பானுமதி நமஸ்காரம். என் உடல்நிலையினாலே மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு இருக்கிறேன், நேரம் கிடைக்கலாம் வைக்கிறேன். இளங்கோ கோவை. விவசாய தொழில் செய்கிறேன். உங்கள் விவசாயம் சிறக்கணுன்னா நீங்கள் காய்கறியினால் மாலை கட்டி அனுமாருக்கு போடுங்க. வெண்டைக்காய், கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய் எல்லாத்தையும் வச்சு மாலை கட்டி அனுமனுக்கு போடுங்க. விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தியில் இளநீ 2 கொண்டு கொடுங்க அபிஷேகத்துக்கு. சரிங்களா? தொழில் நல்லா நடக்கும். பைரவருக்கு பழத்தால் மாலை கட்டி பைரவருக்கு கொண்டு போடுங்க. விவசாயம் நல்லா நடக்கும். இந்த சாமிகளுக்கெல்லாம் இதை செய்யுங்க, சூப்பராக நடக்கும். சரிங்களா? ரைட்டு. ஆ பானுமதி, இருந்தாலும் டாக்டர்கிட்டையும் ஒரு செக்கப் பண்ணிடுங்க. ஏன்னா ஃப்ளூவாக கண்டா இருக்கலாம், வைரல் ஃபீவராக இருக்கலாம். உடனடியாக போயிருங்க. எல்லாத்துக்கும் தீபாவளி அன்னைக்கு தான் கொணக்குது. எனக்கும் தீபாவளி அன்னைக்கு தான் முடியாமல் போயிடுச்சு. இப்போ பரவாயில்லையா? இருந்தாலும் இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், பெருங்காயம், திப்பிலி, நறுக்கு மூலம் எல்லாத்தையும் போட்டு இடித்து கொதிக்க வச்சு ஒரு துண்டு கருப்பட்டியும் போட்டு குடிங்க. நல்ல உடம்பு கை கால் வலி. நறுக்கு மூலம் திப்பிலி முக்கியம். ஒரு வெத்தலை இருந்தால் வெத்தலை கிள்ளி போட்டுக்கலாம். ஓமவல்லி இலை இருந்தால் ஓமவல்லி இலை கிள்ளி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். செந்தில்குமார், நீங்கள் என்ன செய்யுங்க, விநாயகருக்கு ஒரு தேங்காய் செதறுகாய் போட்டுருங்க. அதனால் கவலைப்படாதீங்க, செதறுகாய் போட்டுருங்க. ஏதோ ஒரு கெட்ட நேரம் தடுக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாசல் நிலவில் ஒரு வெட்டிவேர் விநாயகர் மாட்டிருங்க. வெட்டிவேர் விநாயகர் சர்வோதயால பூஜை பொருள் கடையில் கிடைக்கும், அதை போட்டுருங்க. அதோட நிலவில் 2 மயிலிறகு ஒட்டி வச்சுருங்க. விநாயகருக்கு முதல்ல ஒரு செதறுகாய் போட்டுருங்க, தேங்காய். சரிங்களா? ஆ, thank you.
வாசல் நிலப்படியில் 2 மயில் இறகு ஒட்டுங்க. ஒரு வெட்டிவேர் விநாயகர் வாசல் நிலவில் ஆணி அடித்து மாட்டிடுங்க. அனுமார் படம் கிடச்சதுன்னா அனுமார் ஸ்டிக்கர் கூட ஒட்டினா போகிறோம், உங்களை எல்லாம் காப்பாற்றும். வியாழனும் வெள்ளியும் வியாழனும் ஞாயிறும் நீங்கள் கண் திருஷ்டி சுற்றி போடுங்க. கண் திருஷ்டி சாம்பிராணி உங்களுக்கு கடையிலே கிடைக்கும். அதை வீடு பூரா தூபம் காட்டுங்க. இல்லைன்னா 2 ஏலக்காய் 2 கிராம்பு ஒரு விளக்கில் வச்சு அப்படி செய்யுங்க. அதெல்லாம் பயப்பட வேண்டாம், பயப்படாதீங்க. விநாயகருக்கு ஒரு செதறுகாய் போட்டுருங்க. நான் சொன்னபடி எல்லாம் செஞ்சுருங்க. நிலவில் 2 மயிலிறகு ஒட்டுங்க. ஒரு வெட்டிவேர் விநாயகர் மாட்டுங்க. அனுமன் ஸ்டிக்கரு வாசல் கதவுல ஒட்டிருங்க, நல்லா பயப்பட வேண்டாம். பானுமதி, நீங்கள் திப்பிலி, நறுக்கு மூலம், வெற்றலை, இஞ்சி, பூண்டு, மிளகு இவ்வளோத்தையும் தட்டி தவிர்த்து கொதிக்க வச்சு, கொதிக்கும்போது ஒரு துண்டு கருப்பட்டி போடுங்க. சூப்பராக உடம்பு நல்லாயிரும். சரிங்களா? அம்மா வணக்கம். பாக பிரிவினை நடக்க பரிகாரம் கூறுங்க. நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்கு பாக பிரிவினை நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு என்ன செய்யுங்க, மகேஷ் முருகன் பைரவருக்கு புதன்கிழமை தோறும் 2 நெய் தீபம் போடுங்க. மகேஷ் முருகன் பைரவருக்கு 2 நெய் தீபம் போடுங்க புதன்கிழமை தோறும். முருகருக்கு 3 நெய் தீபம் செவ்வாய்க்கிழமை தோறும் போடுங்க. எனக்கு நல்லபடியாக பாக பிரிவினை ஆகி என் வீடு எனக்குள்ள பங்கு வரணும், நீ தான் பொறுப்புன்னு வேண்டிக்கோங்க. வந்ததும் மொத தொகையாக உனக்கு முருகப்பெருமானை சிகப்பு ரோஜா மாலை சாத்தி சிகப்பு வேஷ்டி எடுத்து சக்கரை பொங்கல் வைக்கேன்னு வேண்டிக்கோங்க. பைரவருக்கு வடமாலை சாத்துதேன்னு வேண்டிக்கோங்க. எனக்கு நல்லபடியாக பாகப்பிரிவினை பண்ணி கொடுன்னு நல்லா வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? ஹாய். பாகப்பிரிவினைக்கு அதிபதி செவ்வாயும் பைரவரும் தான். புதன்கிழமை பைரவருக்கு நெய் விளக்கு, செவ்வாய்க்கிழமை முருகருக்கு 3 நெய் விளக்கு. ஒரு 7 வாரம் போடுங்க, அதுக்குள்ளே உங்களுக்கு வழி கிடைக்கும். வீரமணி ஹாய்.
நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து. சிவாய நம சிவ நம ஓம் பவாய நம பவ ருத்ராய நம ஓம் ஆத்மாய நம ஆத்ம லிங்காய நம ஓம் நம ஓம் நம ஓம். கடகராசி இப்போ குரு வந்திருக்காருமா.
ஃபோன் பண்ண போட்டு பேசி.
ஆ. மகன் கடகராசி, உங்களுக்கு இப்போ குரு பார்க்க வந்திருக்காருமா உங்கள் ராசிக்கு. நீங்கள் தகவல்கள் பேச போகையில் கையில் லெமன் வச்சுக்கோங்க. லெமன் வச்சுக்கிட்டு போங்க, காரியம் சக்ஸஸ் ஆகும். முருகருக்கு நீங்கள் 48 நாளைக்கு 3 நெய் தீபம் போடுங்க, காரியம் நடந்துடும்.
நாங்கள் ஆள் ஒரு ஃபோன் பண்ணுறது ரொம்ப நாளாச்சு.
சரிங்களா?
படிக்கணும்.
இப்போ உங்களுக்கு ரொம்ப நல்ல நேரமாக கல்யாணம் பேச போகும்போது சம்பளம் வச்சுக்கோங்க. சரிங்களா?